அனைவருக்கும் வணக்கம். நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற வள்ளுவ பெருமகனின் பொதுமறையை நம்ம எப்பதான் உணர போறோம்னு தெரியல. ஒரு நகைச்சுவைக்கோசம் ஒரு படத்துல ஐயா விவேக் கூட நடிச்சிருப்பாரு, தண்ணியில் 6 மாசம் கண்டம் இருக்குன்ட்டு. இப்போ வரப்போகிற மழை காலத்தில் நம்மளுக்கும் தண்ணியில் கண்டம் இருக்குது. அதனால எல்லாருமே பாதுகாப்பாக மொதல் தளத்தில் இருங்க, மொட்டை மாடியில் போய் பாதுகாப்பாக இருங்க, பொருளெல்லாம் காப்பாற்றிங்க. அதற்கான காணொளி தான் இந்த காணொளி. போரூர் அருகே இருக்கக்கூடிய இரட்டை ஏரி என்று அழைக்கப்படக்கூடியதான் இந்த ஏரி. இந்த ஏரி பல்லவர் காலத்தில் நீர்நிலை சேமிப்புக்காக பயன்படுத்தியதாக வரலாற்று சான்றுகளும் உள்ளது. 1900இல் 1000 ஏக்கர் இது இருந்ததாகவும் 1935இல் வெறும் 800 ஏக்கர் இருந்ததாகவும் அரசு சான்றிதழில் சொல்லப்படுது. இப்போ எவ்வளோ இருக்குன்னா 4ல் ஒரு பங்கு கூட இல்லை, வெறும் 200 ஏக்கர் தான் இருக்குது. அந்த ஏரியை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாமே வந்து அந்த தண்ணியை தான் பயன்படுத்தியிருந்தோம். குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு எல்லாமே. என்ன மாதிரி பசங்க, சின்ன பசங்கள்லாம் குளித்து விளையாட ஒரு பெரிய இயற்கையின் கொடையாக இருந்தது. அதில் நானும் விளையாண்டுருக்கேன். 1995இல் சென்னை மாநகராட்சிக்கு தண்ணி தேவை, அதாவது KK நகர், விருகம்பாக்கம் பகுதிகள்லாம் தண்ணி தேவைன்றதுனால அதில் குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தடை போட்டுட்டாங்க. இந்த ஏரியை வந்து பல நூற்றாண்டு காலமாக பராமரிக்காமல் இருந்ததுனால இந்த ஏரியோட தெற்கு பகுதியில், அதாவது நாகாத்தம்மன் கோயில், நடேச நகர், விக்னேஸ்வரா பின்புறம், சிவன் கோயில், இந்த பகுதிகள்லாம் சமவெளியாக இருந்ததுனால உழைக்கும் மக்களுக்கு விலை கம்மியாக விற்கப்படுது. ஆனால் இந்த அரசு மக்கள் ஆக்கிரமிப்பு செய்து வாழ்ந்தார்கள் என்று இரவோட இரவா விரட்டி அனுப்பிட்டாங்க. ஆனால் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு ஒரு சாலை அமைத்து, அந்த சாலையை போட்டு, அது தெருவிளக்கு போட்டு, அதற்கு ஒரு பேர் வைத்து, அந்த சாலைக்கு ஒரு பேர் வைத்து, வீட்டு முகவரி கொடுத்து, வீட்டு முகவரிக்கு குடும்ப அட்டை கொடுத்து, அந்த குடும்பத்தில் வாழ்பவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்து, அவர்கள் உணவுக்கு சிலிண்டர் கொடுத்து எல்லாமே செஞ்சது இந்த திராவிட அரசு தான். ஆனால் மக்கள் ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு இரவோட இரவாக காலி பண்ணிட்டாங்க. அரசு கணக்குப்படி குடும்ப அட்டை வச்சுருந்தவங்க மட்டும் 10,700 பேர். குடும்ப அட்டை இல்லாதவங்க, வாங்காதவங்க, பெயர் மாற்றாதவங்க எல்லாரும் இன்னும் எவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்கலன்ற இன்னும் பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. இந்த மக்களை விரட்டடிக்க காரணம், இந்த நிலம் வந்துட்டு நீர்நிலையை சேர்ந்தது, இது வந்து புறம்போக்கு நிலம் என்று அந்த மக்களை காலி பண்ணாங்க. இதுவே மேற்கு பகுதியில் காசா கிராண்ட் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த புறம்போக்குக்கு இப்போ யார் பட்டா கொடுத்தான்னு தெரியல. அதை மக்கள் தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த மக்கள் ஆக்கிரமிப்புலாம் எடுத்துட்டு மக்கள் மேலே பேரன்பு கொண்டு இந்த ஏரியெல்லாம் தூர் வாரி மக்கள் நலனுக்கோசம் எல்லாத்தையும் கட்டமைச்சிட்டாங்களா, சரி பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஒரு பக்கம் ஐயப்ப தாங்கல்லேருந்து கழிவு நீர் வந்து கலந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவூர்லேருந்து வந்து கலந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுடுகாடுக்கு வெறும் கல்லறையாக கட்டி ஏரிக்கு நடுவில் கல்லறையாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காசா கிராண்ட் கட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆகாய தாமரையெல்லாம் வந்து ஒரே வெறும் வேலிங்காத்தா முள்ளாம் கிடக்குது. தண்ணியை சேமிக்கக்கூடியாத மரங்கள் எல்லாமே வளர்ந்துருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னையை சுற்றி உள்ள பகுதிக்கு தண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க, குடிக்கிற தண்ணீர். இதுதான் போரூர் ஏரியோட நிலைமை. இதே நிலையில பராமரிப்பு பண்ணாமல் இருந்ததால கொஞ்சம் மழைக்கே வந்துட்டு அந்த ஏரி கொள்ளாம 2015இல் ஏரியை சுற்றி வழிஞ்சு சுற்றி உள்ள பகுதிகளெல்லாம் தண்ணி போய் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க வெள்ளத்தால். அதன் பிறகு பல கட்சிகள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தின பிறகு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிற 200 ஏக்கரில் 17 ஏக்கர் வந்து நடைபாதை, பூங்கா, சைக்கிளிங் போக, ஓய்வு எடுக்க அது 17 ஏக்கருக்கு பயன்படுத்தும். மிச்சம் இருக்க 6 ஏக்கர் வந்து வெட்லேண்ட், அதாவது சதுப்பு நிலமாக பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சி ஆணையத்தின் வளர்ச்சியின் மூலமாக 9 கோடியே 12 லட்ச ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கான வேலை திட்டம் என்ன நடந்திருக்குன்றத மக்கள் போய் பார்த்துட்டு தான் நீங்கள் தான் சொல்லணும். சென்னை மாநகராட்சிக்கு தண்ணீர் தேவையை பற்றி கணக்கெடுப்பு வந்து 1970இல் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து 30 லட்சம் தான் மக்கள் தொகை. இப்போ எப்படியும் 1 கோடி ஆயிருக்கும். இந்த 1 கோடி மக்களுக்கும் என்ன குடிநீர் திட்டம் வச்சுருக்காங்கன்னு தெரில. புழலாக இருக்கட்டும், சோழவரமாக இருக்கட்டும், செம்பரம்பாக்கமாக இருக்கட்டும், கண்ணன் கோட்டையாக இருக்கட்டும், பூண்டி ஏரியா இருக்கட்டும், எதுக்குமே அதுக்கான செயல்பாடு திட்டம் இல்லை. ஆனால் இந்த சென்னை மாநகராட்சி மக்களுக்கு மாதந்தோறும் 1 டிஎம்சி தண்ணி இருந்தால் போதும்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த 1 டிஎம்சி தண்ணி இந்த போரூர் ஏரியை சரி செஞ்சாலே கிடைக்கும். அவங்கக்கிட்ட எந்த செயல் திட்டமும் இல்லை, செய்ய போகிறதும் இல்லை. மக்கள் நம்ம தான் உஷாராக இருக்கணும். அதனால் யார் வீட்டு மாடி இல்லைன்னா நம்ம பொருள்லாம் எடுத்து வச்சு பாதுகாப்பாக இருங்க. இந்த மழைக்கு இந்த இரட்டை ஏரியை எப்படியாவது சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி சார்பாக போராடி கொண்டு வருகிறோம். மக்களிடத்தில் பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கோம். 2015இல் அண்ணன் சீமான் தலைமையிலேயே போரூர் பகுதியில் போராட்டம் செய்து கைதாகி இருக்கிறோம். அதன் பிறகு இந்த குப்பைகள் சுத்தம் செய்ய பல முறை செய்திருக்கிறோம். பண விதை திட்டம் வைத்து ஏரி சுற்றி பண விதை நட்டோம். அங்குள்ள பகுதி மக்களோ அங்கு வேலை செய்வர்களோ அதில் வளர்ந்ததை கிழங்கு எடுத்து விட்டார்கள். அதற்கு பிறகு அனுமதிக்கவில்லை. தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறோம். உறுதியாக அந்த ஏரியை மீட்போம் என்று நம்புகிறோம். எப்பவுமே இந்த அரசுகள் வந்துட்டு தமிழருக்கும் இயற்கைக்கும் எதிராக தான் இருக்கும். என்னை வெட்டாதீங்க, நான் மழை தரேன்னு சொல்லும். மரமும் மழையும் அதை தான் வெட்டுவானுங்க. நான் மழை நீரை சேமித்து தரேன், என்னை வெட்டுங்க அப்படின்னு குளம் சொல்லும், அதை வெட்ட மாட்டானுங்க. இதுதான் திராவிட மாடல். இனியாவது மரத்துக்கும் மலைக்கும் நீருக்கும் அரசியல் செய்கிற நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பி ஆனந்தன்.